நம்ம tamil நடிகர்கள் எழுதி சூப்பர் ஹிட் ஆன பாடல்கள் என்னெல்லாம் தெரியுமா? இந்த பாட்டு இவர் எழுதுனதான்னு ஆச்சரியப்பட போறீங்க. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது dhanush. dhanush ஓட பர்சனல் லைஃபை விட்டுக்கிட்டு சினிமான்னு வரும்போது இவர் அளவுக்கு டேலண்டடான ஆளே கிடையாது. இவரோட நடிப்புல வெளியான மயக்கம் என்ன படத்துல முதன் முதலா பிறை தேடும் இரவிலே அப்படின்ற பாடலை இவர் தான் எழுதி சூப்பர் ஹிட் கொடுத்தாரு. அதுக்கப்புறமா இந்தியாவுல மட்டும் இல்ல, உலக அளவுல 2012ஆம் ஆண்டு வெளியான 3 படத்துல இடம்பெற்ற கொலவரி பாட்டு சோசியல் மீடியால தாறுமாறா ட்ரெண்ட் ஆனது நமக்கு தெரியும். சின்ன பசங்க எல்லாருமே ஒய்திஸ் கொலவரின்னு சுத்திட்டு இருந்த காலம் அது. அதுக்கப்புறமா AR Rahman இசையில வெளியான மரியான் படத்துல கடல் ராசா நான் ஒரு சூப்பர் பாட்டு உண்டு தெரியுமா? அந்த பாட்டை எழுதுனதோ இவர் தான். இன்னைக்கு வரைக்குமே மீனவர்கள் அந்த பாட்டை வச்சு எவ்வளவு வீடியோஸ் போடுறாங்க, ஆனா அதை எழுதுனதே இவர் தான். இதுக்கப்புறமா பவர் பாண்டி படத்துல இடம்பெற்ற வெண்பனி மலரை, சூரக்காத்து இந்த மாதிரி 2 பாடல்களையுமே dhanush தான் எழுதியிருக்காரு. dhanush ஓட தயாரிப்புல sivakarthikeyan நடிச்ச எதிர்நீச்சல் படத்துல பூமி என்ன சுத்துதே அப்படின்ற ஒரு பாட்டையும் dhanush தான் எழுதியிருக்காரு. இந்த பாட்டை dhanush எஸ்கேக்காக சில மணி நேரத்திலேயே எழுதி கொடுத்திருந்தாரு அப்படின்னு எஸ்கேவே சொல்லியிருந்தாரு. இது மாதிரி வேலையில்லா பட்டதாரி படத்துல இடம்பெற்ற அம்மா அம்மா, ஓட்ட கருவாடு, போ என்று நீயாக இந்த 3 பாட்டுமே வேற வேற ஜானர் வேற வேற ட்ராக்ல இருக்கும். ஆனா இந்த மூணையுமே எழுதுனது dhanush தான். எவ்வளவு சூப்பரா இருந்துச்சுல்ல. இது மட்டும் இல்ல, தங்கமகன் படத்துல என்ன சொல்ல ஏது சொல்ல, ஜோடி நிலவே இந்த மாதிரி பாடல்களை எழுதுனதும் dhanush தான். இவரோட கைவண்ணத்துல மாரி படத்துல இடம்பெற்ற மாரியோட தீம் சாங் டானு டானு டானு, ஒருவித ஆசை வருகிறதா இந்த மாதிரி பாடல்களையும் இவர் தான் எழுதியிருக்காரு. இதை தொடர்ந்து உலக அளவுல ஃபேமஸான மாரி 2 படத்துல உள்ள ரவுடி பேபி பாட்டு ஞாபகம் இருக்குல்ல, அந்த பாட்டு ரீச் ஆகாத இடமே கிடையாது. மொத்த உலகமும் வைப் பண்ணிட்டு இருந்த பாட்டு இது. இந்த பாட்டை எழுதுனதோ dhanush தான். அது மட்டும் இல்ல, சூப்பர் ஸ்டாரோட பேட்ட படத்துல இளமை திரும்புதே இந்த பாட்டு ஞாபகம் இருக்குல்ல, இந்த பாட்டை எழுதுனதோ dhanush தான். சோ இவரோட பாட்டு எல்லாமே தாறுமாறா இருந்திருக்கு. நம்ம இளைஞர்கள் இன்னைக்குமே வைப் பண்ணிட்டு இருக்கோம். இவரோட பாட்டு ஒரு பக்கம் மெலோடியில இருக்கும், இன்னொரு பக்கம் நம்மள குத்தாட்டம் போட வைக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது simbu. இவர் ஒரு நடிகரா மட்டும் இல்ல, திரைக்கதை எழுதுறது, கொரியோகிராஃப் பண்றது, கேமராமேனா வேலை பார்க்கறது, பாட்டு பாடுறது, பாட்டு எழுதுறது அப்படின்னு ஒரு சகலகலா வல்லவனா இருந்திருக்காரு. tamil சினிமால ரசிகர்களால கொண்டாடக்கூடிய ஒரு நபர் இவர். வல்லவன் படத்துல லூசு பெண்ணே அப்படின்ற பாடலை தான் இவர் முதல் முதலா எழுதி சூப்பர் ஹிட் கொடுத்தாரு. அதுக்கப்புறமா வானம் படத்துல இவர் எழுதிய எவண்டி உன்னை பெத்தாம் பாட்டு வந்து ஒரு சர்ச்சையை கிளப்பினாலுமே இளைஞர்கள் அவங்களோட காலர் டியூனா யூஸ் பண்ண பாட்டு இது. அந்த அளவுக்கு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறமா சில சர்ச்சைக்குரிய பாடல்களையும் இவர் எழுதியிருக்காரு. அது என்னதான் சர்ச்சையானாலும் நம்ம அதை எவ்வளவு கொண்டாடணும், பசங்களுக்கு அது எவ்வளவு வைபா இருக்கும் நல்லாவே தெரியும். இன்னைக்கு கேட்டாலுமே சூப்பரா இருக்கும். சோ simbu வோட கெரியர்ல அவர் எழுதின எந்த பாட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது sivakarthikeyan. இவர் முதன் முதலா கோலமாவு கோகிலா அப்படின்ற படத்துல கல்யாண வயசு அப்படின்ற பாடலை தான் எழுதியிருக்காரு. யோகி பாபு நடிச்ச கூர்கா படத்துலயும் ஒரு ஆல்பம் சாங் எழுதியிருப்பாரு. அதுக்கப்புறமா நம்ம வீட்டு பிள்ளை படத்துல காந்த கண்ணழகி பாட்டை எழுதி சும்மா வேற லெவல் ஹிட் ஆயிடுச்சு இந்த பாட்டு. அதுக்கப்புறமா தான் sivakarthikeyanாலையும் ஒரு சூப்பரான பாட்டை எழுத முடியும் அப்படின்றதே எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு.
ஆதித்யா வர்மா படத்துல இது என்ன மாயம்மா பாட்டை எழுதியிருப்பாரு. டாக்டர் படத்துல செல்லம்மா பாட்டு, நாய்சேகர் படத்துல ஓ பேபி, இதை தொடர்ந்து பீஸ்ட், எதற்கும் துணிந்தவன் இந்த படங்கள்லயும் இவர் சில பாடல்கள் எழுதியிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது kamal haasan. சினிமாவில் இருக்கக்கூடிய எல்லா டிபார்ட்மெண்ட்லயுமே ஒரு மனுஷன், ஒரு நடிகர் இன்வால்வ் ஆயிருக்காரு அப்படின்னா அது கமலஹாசனால மட்டும்தான் முடியும். இவருக்கு தெரியாத விஷயமே இல்லைன்னு சொல்லலாம். tamil சினிமாவோட அடையாளமே kamal haasan சொல்ற அளவுக்கு இவர் சும்மா உச்சம் தொட்ட நடிகர், இது நமக்கு தெரியும். இவர் வந்து விக்ரம் படத்துல பத்தல பத்தல பாடலை எழுதி அது பட்டி தொட்டி எங்கும் எவ்வளவு ஹிட் ஆச்சு அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். சோசியல் மீடியால வேற லெவல் ட்ரெண்டு. இதுக்கு முன்னாடி 2010ஆம் ஆண்டு வெளியான மன்மத நம்பு படத்துல நீலவானம் அப்படின்ற ஒரு பாட்டை எழுதியிருப்பாரு. அதுவும் செம ஹிட்டு. இவர் எக்கச்சக்க பாடல்களை பாடி ரசிகர்களுக்கு பிடிச்ச ஒரு சிங்கராகவும் இருந்திருக்காரு. ரீசெண்டா மெய்யழகன்ல ஒரு பாட்டு பாடியிருப்பாரு, ஞாபகம் இருக்கா? இவரோட வாய்ஸ்ல அந்த சீனை கேட்கும் போது அப்படி புல்லரிச்சு போச்சு. உங்களுக்கு கமலோட எந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பார்த்திபன். கே பாக்யராஜோட உதவி இயக்குனரா அறிமுகமான இவர் அதுக்கப்புறமா ஒரு நடிகராகவும் ஒரு தயாரிப்பாளராகவும் ஒரு பாடல் ஆசிரியராகவும் மாஸ் பண்ணியிருக்காரு. இவர் எழுதி இயக்கி தயாரிச்சு நடிச்சிருக்கக்கூடிய படம் இரவின் நிழல். கண்டிப்பா இதை பார்த்திருப்பீங்க. இந்த படத்துல இவர் ஒரு பாட்டை எழுதியிருக்காரு.